எந்த ஒரு ஃபுட் கலரும் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் சூப்பரான மேங்கோ ரோல் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டே பொருள் இருந்தால் போதுங்க, ஒரு மாதம் வரைக்கும் கெடாத இந்த மேங்கோ ரோல் எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to San Samayal Recipes. இன்றைக்கி செய்ய போகிற மேங்கோ ரோல் ரெசிபிக்கு நல்லா பழுத்து இருக்கிற மாம்பழமாக 4 மாம்பழம் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் 4 சேருங்க, பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டே ரெண்டு போதும். இல்லை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற இந்த ஃப்ளஷை மட்டும் தனியாக ஒரு ஸ்பூனோ இல்லாட்டி ஒரு டம்ளர் வச்சோ நீங்கள் எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ இதை நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு கிண்ணத்தில் நீங்கள் போட்டு அளந்துக்குங்க. எனக்கு 1 கப் அளவுக்கு வந்திருக்கு. இதை மிக்சி ஜாரில் அப்படியே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்திங்கன்னா தண்ணி சுண்டுற வரைக்கும் திருப்பி லேட் ஆகும். தண்ணி சேர்க்கலன்னா ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடும். இப்போ திருப்பி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததையும் மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இது எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இதுவும் கிட்டத்தட்ட 1 கப் அளவு இருக்குது. இப்போ பேனில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். பேன் பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாத பேனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக சுருண்டு வரும். இல்லாட்டி அடி கனமான பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாம்பழத்தை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 4 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா ஒரு 4 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் எந்த கப்பால் நான் மாம்பழம் மெஷர் பண்ணணும் அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது 1 கப் அளவு மாம்பழ விழுது இருந்ததுன்னா அதுக்கு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி இலகி வரும். இப்போ ஃப்ளேமை நல்லா லோவாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட போகிறோம். இந்த மாம்பழ ரோலுக்கு நம்ம எந்த மாம்பழம் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கலர் கிடைக்கும். நான் இன்றைக்கி காலாப்பாடி எடுத்திருக்கேன். நல்ல கலராகவே இருக்கும். அதனால் எந்த ஒரு கலருமே நான் சேர்க்கலை. நீங்கள் எடுத்திருக்க மாம்பழம் கொஞ்சம் லைட் கலராக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து நான் இந்த மாதிரி எடுத்து போடும்போது இந்த மாதிரி அழகாக வந்து ஒட்டாமல் விழணும், நல்லா திக்காகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக ரோல் பண்ண முடியும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து பரப்பி விட போகிறோம். எந்த பிளேட்டில் சேர்க்குறீங்களோ அந்த பிளேட்டுக்கு பின்புறமாக நெய்யை தடவிட்டு அதுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது இந்த ரோல் எடுக்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் நல்லா மெல்லிசாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கு கனமாக வேணும்னா அது வந்து காயறதுக்கு 3 நாள் எடுத்துக்கும். மெல்லிசாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது 2 நாள், இல்லை நல்ல வெயிலாக இருந்தால் ஒரே நாளில் காஞ்சிரும். இப்போ நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்க இந்த தட்டை நல்ல வெயிலில் காய வைக்க போகிறோம். 1லேருந்து 2 நாளில் நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா ஈஸியாக காஞ்சிரும். இது எந்த அளவுக்கு வெயிலில் வச்சு எடுக்கிறோமோ அப்போ தான் மேங்கோ ரோலும் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அடுத்ததாக 2 நாளுக்கு அப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ரோலுன்றதால இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரோல் வேண்டாம், உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வேணும்னா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிடுங்க. வெளியில் வச்சா 4 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாம்பழ சீசன் முடியறதுக்குள்ளே மறக்காமல் இந்த மேங்கோ ரோல் ரெசிபியை செஞ்சு பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.